Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் டிட்வா புயல் சின்னம் காரணமாக கடல் சீற்றமாக காணப்படுகிறது. தரங்கம்பாடி துறைமுகம் பகுதியில் 3 மீட்டர் உயரம் வரை கடல் அலை எழும்பி ஆக்ரோஷமாக காணப்படுகிறது. தரைக்காற்றுடன் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளது. 5ற்கும் மேற்பட்ட மின்விளக்கு கம்பங்கள் உடைந்து சேதமடைந்துள்ளன. இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் தமிழகத்தை நெருங்கி வரும் நிலையில் காவிரி டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடல் கடுமையான சீற்றத்துடன் உள்ளதை காண முடிகிறது. தரங்கம்பாடி துறைமுகம் தூண்டில் வளைவு பகுதியில் கடல் அலைகள் 3 மீட்டர் தூரம் மேலெழும்பி ஆக்ரோஷத்தை காட்டி வருகிறது. காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரித்துள்ளது. கடற்கரையில் தரைக்காற்றுடன் காற்று அதிகரித்துள்ள நிலையில் துறைமுகத்தில் உள்ள 5ற்கும் மேற்பட்ட அலங்கார மின்விளக்கு கம்பங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்துள்ளன. தற்போது வரை மழையில்லாத நிலையில் அவ்வப்போது லேசான சாரல் மழை பெய்து வருகிறது. தரங்கம்பாடி, குட்டியாண்டியூர், வெள்ளைக்கோவில், சந்திரப்பாடி, சின்னங்குடி உள்ளிட்ட 28 மீனவ கிராமங்களில் கரைகளில் மீனவர்கள் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், 6000த்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். டிட்வா புயலையொட்டி மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கவிதா ராமு, மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் அதிகாரிகள் பருவமழையை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். மாவட்டத்தில் 13 தானியங்கி இயந்திரங்கள், 3 மழைமானி மையம், 3 தானியங்கி வானிலை மையம் மற்றும் 6 மழைமானி 6 உள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறையில் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் அனைத்து துறை அலுவலர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். பேரிடர் ஏற்பாட்டால் 4 பல்நோக்கு புயல் பாதுகாப்பு மையங்கள், 10 புயல் பாதுகாப்பு மையங்கள் மற்றும் தற்காலிக நிவாரண மையங்கள் 502 மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. புயல் மற்றும் மழை தொடர்பான எச்சரிக்கைகளை அளித்திட 25 கடற்கரை கிராமங்களில் எச்சரிக்கை கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மிகவும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக 12 இடங்களும், அதிகம் பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக 33 இடங்களும், குறைந்த அளவு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக 80 இடங்களும், மிக குறைந்த பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக 76 என மொத்தம் 201 பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக கண்டறியப்பட்டு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் மீட்பு பணிகளில் 4500க்கும் அதிகமான முதல்நிலை பொறுப்பாளர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு அனைத்து வட்டங்களிலும் தயார் நிலையில் உள்ளனர். பாதிப்பு ஏற்பட்டால் இயல்பு நிலை திரும்பும் வகையில் ஏதுவாக ஜேசிபி, ஜெனரேட்டர், ஹிட்டாச்சி இயந்திரங்கள் உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட இயந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இடம்பெயர்தல் குழு, தேடுதல் மற்றும் மீட்புக் குழு தங்கும் இடம் மற்றும் பராமரிப்பு குழு ஒவ்வொரு வட்டத்திற்கும் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 80 தன்னார்வ நீச்சல் நன்கு தெரிந்த நபர்களும் தொலைபேசி எண்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். மேலும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் 33 பேர் மற்றும் 31 வீரர்கள் அடங்கிய மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் சீர்காழியிலும் முகாமிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.